போயிர நல்ல விளையாட அந்த ரன்வேல இருக்க காலையின் உரிமையாளர் கூட்டம் பெரிய கூட்டமா இருக்கு சார் சார் அந்த ரன்வே ஓடுதளத்துல காலை ஓடுதளத்துல தளத்துல தேவையில்லாம நிறைய காலையின் உரிமையாளர்கள் அங்கே இருக்காங்க கொஞ்சம் வழி விட்டு இருந்தீங்கன்னா தான் காலை வெளியேறும்

அடுத்த மாடு இந்தூர் மாடு மாடு வெற்றி பெற்றுச்சே மாடு வெற்றி பெற்றது அடுத்த மாட்ட பிடிச்சிட்டு போங்க அடுத்த மாடு அடுத்த மாடு நாமக்கல் நாமக்கல் மாவட்டம் மாடு ராஜா மாடு நாமக்கல் மாவட்டம் அடுத்த மாடு சோழப்பாளையம் ராஜா மாடு மாடு இங்க சுண்டுது இன்னொரு மாடு வெளியில வருது அடுக்கே சைக்கிள் பா ஏஆர் ஸ்டீல் விளங்கக்கூடிய ஒரு சைக்கிள் நாமக்கல் சார் சார்

இந்த காவல் டூரிஸ்ட் மேடையில இருந்து கொஞ்சம் அப்புறப்படுத்துங்கற ஒரு அன்பான சுற்றுலா சுற்றலா மேடையில இருக்குறவங்கள கொஞ்சம் அப்புறப்படுத்தி கொடுக்க முடியும் சுற்றலா சுற்றுலாத்துறையினர் இங்க கலந்துக்கிட்டு இருக்காங்க வா பக்கத்துல வந்து மாடு பிடிங்க பார்வையாளர்கள் வந்து இங்க பார்க்க வந்திருக்காங்க அவங்களுக்கு கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்து நம்மவங்க கொஞ்சம் அவங்கள முன்னாடி விழுங்க இப்ப அந்த மாட்டை கயிறு போடு அந்த மாடை வெளியே ஏத்திடுங்கப்பா மாட்டை கயிறு போடுங்கப்பா மாடை அவுத்துடுங்கப்பா அடுத்த மாடை கலெக்டி வரீங்களா எப்பா நாமக்கல் மாவட்டம் ராஜா மாடு ஒரு ஆள் ஒரு ஆளு கௌட போடுப்பா கவர அடுத்த மாடு அடுத்ததுப்பா இல்லப்பிடியா இந்த குழம்பு மாடுங்க கையில போடுங்க நேரம் ஆகிட்டு இருக்கு இல்லாட்டி பரிசு கிடையாது வக்கீல் திருப்பதி மாடு கையில போடுங்க ஏப்பா கூட்டு போங்க பா கௌரப்படி அந்த மாட்டுக்கு அடுத்த மாட நீங்க கலட்டி விடுங்கப்பா அடுத்த மாட கழட்டி விடுங்க அடுத்த மாட கழட்டி விடுங்க இப்போ சீக்கிரம் கயிறை போட்டு இழுத்து போங்க அடுத்த மாடு அடுத்த மாடு நாமக்கல் மாவட்டம் ராஜா மாடு ரெடியா இருக்கா அடுத்த மாடை கழட்டி விடுங்க ரெடியா இருக்கா வருதா கா வைக்கிற மாதிரி கூட்டு போங்கப்பா அவ்வளவு இந்த தயவு செய்து இந்த சுற்றுலா மேடையில் இருக்கும் சுற்றுலா மேடையில் இந்த கூட்டணிவரும் இந்த காவல்துறையினர் அகற்ற மாதிரி கேட்டுக்கள் அன்பான வேண்டுகோள் காவல்துறையினர் இருக்கு இந்த சுற்றுலா மேடையில் இருக்கிறவங்கள சுற்றுலா வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இங்க வந்து பார்வையிட வந்துருக்காங்க அவங்களுக்கு பாக்குற மாதிரி ஒத்துழைப்பு கொடுங்க சுற்றுலா மேடையில் வெளிநாட்டு பயணிகளை அமர இடம் மற்றவங்களாம் வழி கொடுத்து உட்கார வைங்க அந்த கமிட்டியில் இருக்கவங்க மேலே இருக்க சுற்றுலா மாளிகை மேலே இருக்க சுற்றுலா கேலரியில் இருக்க சுற்றுலா தவற மற்ற லோக்கல்ல இருக்கவங்களை கீழே இறக்கிறது கமிட்டியாளர் அங்கே உட்கார்ந்து உட்காந்துருக்குறீங்க கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க நீங்கள் மேடை தாங்குகிற கண்டிஷனில் இல்லை தயவு செஞ்சு மேலே சுற்றுலா கேலரியில் இருக்கிற மற்ற லோக்கலில் இருக்கிறவங்க பூரா சுற்றுலா வெளிநாட்டு சுற்றுலா காலரியில் இருக்கிறாங்க அவங்கள முடித்தவங்களை கொஞ்சம் இறக்கி விடுங்க ஏய் மாட இப்படி தயவு செஞ்சு அந்த பகுதியில் இருக்கவங்க அடுத்த மாடை கழட்டி விடுங்கப்பா அந்த பகுதியில அங்கவங்க ஒத்துழைப்பு கொடுங்க இந்த மேடையில இருக்கவங்களும் கொஞ்சம் பார்த்தாவும் ஒத்துழைப்பு கொடுங்க தயவு பண்ணி கேட்டு அங்க கமிட்டியில இருக்கிறவங்க அங்க சுற்றுலா ம தளத்துல மேல இருக்கவங்கள கொஞ்சம் ரிஸ்க் இல்லாம இறக்கி விடுங்க பக்கத்துல போலீஸார் இருக்காங்க அங்கேயும் சொல்லுங்க சுவார கால் ரெண்டு முடிஞ்சு ஒருத்தர் தான் இருக்காரு இறக்கி விடுங்க அங்குட்டு யாரு ஒருத்தர் ஒரு

மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு நாமக்கல் மாவட்ட மாடை கவுண்ட் மண்டிய ஒட்டி வாங்க சார் நன்றி மாடு அடுத்த மாடு அடுத்த மாடை விடுங்கப்பா அடுத்த மாடு அடுத்த மாடு இல்ல

கொஞ்சம் இல்ல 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 இப்ப அந்த மாடை பிடிங்கப்பா சூப்பரியா சூப்பரியா மாடு

சூப்பர் பாங்க விட்டு தம்பி விட்டு மாடு விட்டு வெட்றது வாட விட்டு வெட்டு விட்டு விட்டு ஒதுங்க ஒதுங்க மாடு பிடிங்க அந்த வீரருக்கு வாழ்த்துக்கள் 99 போய் பிரைஸ் வாங்கப்பா வா இருப்பா 299 பாத்துங்க அடுத்து மாடு வலசை கார்த்திக் ராயர் மாடு மாட்டின் பேர் வந்து காண்டா மாடு இழுங்க மாடு இழுங்க பா வலசை கார்த்திக் ராயர் மாடு வா வாங்கப்பா பா உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் கிளிக் பண்ணுங்க